ஒரு ஊர்ல ஒரு மிகப்பெரிய முனிவர் இருந்தார். அந்த முனிவர் மிகவும் திறன் வாய்ந்தவர், புத்திசாலி, அனுபவசாலியும் கூட. பல ஊர்களுக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தன்னுடைய அறிவுரைகளை போதிக்கிறத வழக்கமா வச்சுக்கிட்டு இருந்தாரு. இவருடைய அறிவுரைகளை கேட்கறதுக்காகவே பல ஊர் மக்கள் கூட்டம் கூட்டமா வருவாங்க. இப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் அருகில் இருந்த நகர்ப்புறத்திலிருந்து ஒரு சில நபர்கள் இந்த முனிவரை பார்க்கறதுக்காக வராங்க. வந்து, ஐயா, உங்களை பத்தி நாங்க நிறையவே கேள்விப்பட்டிருக்கிறோம். நீங்க பல ஊர்களுக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு உங்க அறிவுரைகளை போதிக்கிற விதம் எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அடுத்த வாரம் எங்க ஊர்லயும் ஒரு இறை வழிபாடு வருது. நிச்சயம் நீங்க எங்க ஊருக்கு வந்து எங்க ஊர் மக்களுக்கு உங்களுடைய அறிவுரைகளை போதிக்கணும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிறோம் அப்படின்னு கேக்குறாங்க. இதை கேட்ட அந்த முனிவரோ, சரி, நீங்க விருப்பப்பட்ட மாதிரியே நான் உங்க ஊருக்கு வரேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டார். அவர் ஒத்துக்கிட்ட அந்த நாளும் வருது. இந்த முனிவரும் அந்த ஊருக்கு போறார். மக்கள் எல்லாருமே கூட்டமா இந்த முனிவருடைய போதனைகளை கேட்கறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த முனிவரும் அந்த ஊருக்கு போய் சேர்றார். மேடையில ஏறினதுக்கு அப்புறமா இந்த முனிவர் தன்னுடைய அறிவுரைகளை வழங்க ஆரம்பிக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமா போதிக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு கட்டத்துல ஏதோ ஒரு விஷயத்துக்காக இந்த முனிவர் மனித மனம் ஒரு குரங்கு மாதிரி அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்டு அங்கிருந்த ஒரு பணக்காரருக்கோ கோபம் வந்துருது. என்னடா இது, மனிதன் எவ்வளவு உயர்ந்தவன், எவ்வளவு படைப்பாற்றல் மிக்கவன், எவ்வளவு அறிவாளி, எவ்வளவு சாதிச்சிருக்கிறான், இப்பேற்பட்ட ஒரு மனிதனை சாதாரண ஒரு அறிந்தறிவு ஜீவனோட, அதுவும் ஒரு குரங்கோட ஒப்பிட்டு கூறுறாரே அப்படின்னு இவருக்கு ரொம்பவே கோபம் வந்துட்டு உடனடியே எழுந்து நின்று கேட்கிறாரு. ஐயா, நீங்கள் என்னதான் அனுபவசாலியா இருக்கலாம், நாங்க மறுக்கல. ஆனா ஆறு அறிவு கொண்ட மனிதனை நீங்க ஒரு ஐந்தறிவு கொண்ட குரங்கோட ஒப்பிட்டு கூறுறத என்னால ஒரு காலத்திலையும் ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்றார். இப்படி சொல்லிட்டு அந்த நபரோ அந்த கூட்டத்திலிருந்து எழுந்து போயிடுறாரு. இதை கேட்டு அந்த முனிவரோ திரும்ப எதுவும் பேசாம ஒரு ஆழ்ந்த சிந்தனையோட தன்னுடைய போதனையை தொடங்குறாரு. ஒரு வழியா அந்த போதனைகளும் முடியுது. அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே கிளம்பி போயிடுறாங்க. கிளம்பி போனதுக்கு அப்புறமா இந்த முனிவர் மட்டும் அந்த நபர் யாரு அப்படிங்கிறத விசாரிக்கிறாரு. விசாரிச்சுட்டு அந்த நபருடைய வீட்டுக்கு போறாரு. அந்த நபருடைய வீட்டுக்கு போனதும் அவரை சந்திச்சு, நான் அந்த கூட்டத்துல சொன்னது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, இதுல தவறு ஏதும் இருந்தா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்கிறார். இந்த நபரோ, ஐயோ அப்படிலாம் இல்லைங்க ஐயா, நீங்க என்னோட வயதில் மூத்தவர், மிக சிறந்த அனுபவசாலி, நீங்க என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்க கூடாது அப்படின்னு சொல்றார். உடனே அந்த முனிவரோ, சரி அப்படியானா நீங்க நாளைக்கு என்னுடைய ஆசிரமத்திற்கு ஒரு விருந்துக்கு வரணும் அப்படின்னு அழைப்பு விடுக்கிறார். சரி, வேறு வழி இல்லாம அந்த நபரும் ஒத்துக்கிறார். அடுத்த நாளும் வருது. இந்த நபரோ தன்னுடைய வீட்டில இருந்து புறப்பட்டு அந்த ஆசிரமத்தை நோக்கி பயணிக்கிறார்.
ஆசிரமத்தை அடைஞ்சதுக்கு அப்புறமா இந்த முனிவரோ அந்த நபரை ஆசிரமத்துக்குள்ள வரவேற்று உட்கார வைக்கிறார். இந்த நேரத்துல தான் அந்த முனிவர் கூட ஒரு குரங்கு இருக்கிறத அவர் கவனிக்கிறார். இதை பார்த்த உடனே அவருக்கு ஒரு ஆச்சரியம். ஐயா, என்ன நீங்க குரங்கு வளர்க்குறீங்களா அப்படின்னு கேட்டார். ஆமாங்க, இது எனக்கு நண்பன் மாதிரி, எப்பவுமே என் கூட தான் இருக்கும் அப்படின்னு சொல்றார். சரின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறமா வாங்க நம்ம சாப்பிடுவோம்னு சொல்லி அந்த நபரை அந்த முனிவர் கூட்டிக்கிட்டு போறாரு. அந்த நபரை அழைச்சுக்கிட்டு போயிட்டு உட்கார வைக்கிறாரு சாப்பிட்றதுக்காக. அந்த நபர் உணவு அருந்துறதுக்கு உட்கார்ந்ததுக்கு பிறகு அந்த முனிவரோ அங்க இருந்த ஒரு குச்சியை எடுத்து அந்த குரங்கோட தலையில ஓங்கி அடிக்கிறார். அடிச்சதுக்கு பிறகு அந்த குரங்கு கிட்ட ஒரு இலையை கொண்டு வந்து அந்த நபருக்கு போட சொல்றார். உடனே அந்த குரங்கும் ஓடி போய் ஒரு வாழை இலையை கொண்டு வந்து அந்த நபருக்கு போட்டுச்சு. உடனே மறுபடியும் அந்த குச்சியை எடுத்து அந்த குரங்கோட தலையில ஓங்கி அடிச்சு அந்த குரங்கு அந்த நபருக்கு சாப்பாடு பரிமாற சொல்றாரு. உடனடியே அந்த குரங்கும் அங்கிருந்து ஒரு பாத்திரத்துல இருக்கக்கூடிய சாப்பாடை எடுத்து அந்த நபருக்கு பரிமாறுச்சு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த நபருக்கோ கொஞ்சம் எரிச்சலா இருந்துச்சு. மறுபடியும் அந்த முனிவர் அந்த குச்சியால ஓங்கி அந்த குரங்கோட மண்டையில அடிச்சுட்டு அந்த நபருக்கு தண்ணீரை கொண்டு வந்து வைக்க சொல்றாரு. உடனே அந்த குரங்கும் ஒரு குவளையில தண்ணீரை மொண்டுகிட்டு வந்து அந்த நபருக்கு வைக்குது. இதை பார்த்து அந்த நபருக்கோ கொஞ்சம் எரிச்சல் ஆயிருச்சு. என்னடா இந்த முனிவர் இப்படி பண்றாரே, அந்த குரங்கோ இவர் என்னெல்லாம் சொல்றாரோ அதை அப்படியே செய்யுது. இருந்தாலும் தான் கையில ஒரு குச்சியை வச்சுக்கிட்டு இந்த குரங்கை ஓங்கி ஓங்கி தலையில அடிச்சுக்கிட்டே இருக்கிறாரே, பாவம் அது ஒரு வாயில்லாத ஜீவன், அதுக்கு வலிக்காதா, இவர் ஏன் இப்படி இதை துன்புறுத்துறாரு அப்படின்னு நினைச்சு அவர்கிட்ட கேட்டே கேட்டுட்டார். ஐயா, அதுவே ஐந்தறிவு கொண்ட ஒரு வாயில்லாத ஜீவன், இப்படி இருந்தும் நீங்க என்னெல்லாம் சொல்றீங்களோ அதை அழகா அப்படியே செய்யுது. இருந்தாலும் கையில ஒரு குச்சியை வச்சுக்கிட்டு அந்த குரங்கை ஓங்கி ஓங்கி அடிச்சுக்கிட்டே இருக்கீங்களே, உங்களுக்கு அதை பார்த்தா பாவமா தெரியலையா அப்படின்னு கேட்டார். உடனே அந்த முனிவரோ தன் கையில வச்சிருந்த அந்த குச்சியை தான் அமர்ந்திருந்த பாய்க்கு கீழே ஒளிச்சு வச்சுட்டாரு. இதை கவனிச்சு அந்த குரங்கோ சற்று நேரத்துல வேகமா தாவி அந்த சாப்பிட்றதுக்காக அமர்ந்திருந்த அந்த நபரோட தோள் மேல போய் உட்காந்துக்குச்சு. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அந்த நபரோ பயந்து போயிட்டார். இப்படி ஏறி உட்கார்ந்ததுக்கு அப்புறமா அந்த குரங்கு சும்மா இல்லை, தன்னுடைய சேட்டையை ஆரம்பிச்சது. அந்த நபருடைய தலையுடைய புடிச்சு இழுக்க ஆரம்பிச்சது, பேன் பார்க்க ஆரம்பிச்சது. தன்னுடைய வாளை கொண்டு போய் அவர் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த இலையில போட்டு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்துல இதை சகிக்க முடியாத அந்த நபரோ அந்த முனிவர்கிட்ட, ஐயா, இந்த குரங்கு சும்மாவே இருக்க மாட்டேங்குது, இந்த குரங்கை ரெண்டு அடி போட்டு இங்கிருந்து துரத்தி விடுங்க அப்படின்னு சொல்றாரு. அதற்கு பிறகு அந்த முனிவரோ தான் மறைத்து வைத்திருந்த அந்த குச்சியை எடுத்து அந்த குரங்கோட தலையில ஓங்கி ஒரு அடி அடிச்சு போக சொல்றாரு. உடனே அந்த குரங்கும் அங்கிருந்து இறங்கி போய் ஒரு ஓரமா அமைதியா உட்கார்ந்துருச்சு.
இதற்கு பிறகு அந்த முனிவர் அந்த நபர்கிட்ட சொன்னாரா, ஐயா, ஒரு மனிதனுடைய மனமும் இந்த குரங்கு மாதிரி தான். நம்ம சொல்றதையெல்லாம் இந்த குரங்கு கேட்டுக்கிட்டு தானே இருக்கு அப்படின்னு இந்த குச்சியை மறைச்சு வச்சுட்டோம் அப்படின்னா அந்த குரங்கு இடத்துக்கு இடம் தாவி நமக்கு பல தொல்லைகளை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அப்படித்தான் மனமும். நம்ம சொல்றதையெல்லாம் இந்த மனம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கு அப்படின்னு கொஞ்சம் விட்டுட்டோம் அப்படின்னாலும் நம்முடைய மனம் ஒரு குரங்கு எப்படி இடத்துக்கு இடம் தாவுதோ அது போல நம்முடைய மனமும் பல தவறான எண்ணங்களுக்கு தாவி தாவி போய்கிட்டே இருக்கும். அதனால தான் நேத்து என்னுடைய போதனைகள்ல மனிதனுடைய மனம் ஒரு குரங்கு போல அப்படின்னு நான் சொன்னேன். நம்முடைய மனதை நம்ம எப்பவுமே ஒரு கட்டுக்குள்ள வச்சுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் விட்டோம் அப்படின்னாலும் அது பல தவறான எண்ணங்கள்ல தன்னை ஈடுபடுத்திக்க முயற்சி செய்யும் அப்படின்னு சொன்னார். இதை கேட்டு அந்த நபருக்கோ நேத்து போதனைகளை வழங்குறப்போ அந்த முனிவர் சொன்னது நூத்துக்கு நூறு உண்மை அப்படிங்கிறத உணர்ந்தார். அதுக்கப்புறம் தன்னுடைய தவறுக்கு மன்னிப்பு கேட்டுட்டு அங்கிருந்து புறப்பட்டார் அந்த மனிதர். இவ்வளவுதாங்க இந்த கதை. இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மனிதனுடைய மனம் ஒரு குரங்கு மாதிரி தான். ஒரு குரங்கு எப்படி மரத்துக்கு மரம் தாவிக்கிட்டே இருக்கும், இடத்துக்கு இடம் தாவிக்கிட்டே இருக்கும், அது போல நம்முடைய மனம் பல எண்ணங்கள்ல தாவிக்கிட்டே இருக்கும். இந்த மனதை ஒருங்கிணைச்சு கட்டுக்குள்ள வைக்கிறது நம்முடைய கடமை. இதை கொஞ்சம் விட்டுட்டோம் அப்படின்னாலும் அது பல தவறான எண்ணங்களுக்கு தன்னை ஆட்படுத்திக்கிட்டு நிறைய பிரச்சனைகளை உருவாக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் இந்த கதையை ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான motivational stories நீங்க தொடர்ந்து கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம naangaam tamizh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வரும். என்னோட அடுத்த வீடியோவில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.